பல ஆயிரங்கள் கொடுத்து நம்ம 5 ஸ்டார் ஹோட்டலுங்களில் சாப்பிட்டாலும் இந்த ரோட்டு ஓரத்த கடைகளில் இருக்கிற சுவையோட தரமும் டேஸ்ட்டும் வந்து என்றைக்குமே வராதுங்க. அது மாதிரி தான் நம்ம திருத்தணியில் இந்த வடமாநில தொழிலாளர் வந்து ரொம்ப நாளாக கடை நடத்திட்டு இருக்காரு. இந்த கடையில் நம்ம ரொம்ப நாள் சாப்பிட்டு பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அதனால இன்னைக்கு நான் மதியம் வந்திருந்தேன் அந்த கடைக்கு. டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் இந்த ரோட்டை கடக்கும்போது பார்த்துருக்கேன், நிறைய பேர் ஆளுங்க நின்றுட்டு இருப்பாங்க மதிய டைமில். சரி, நம்மளும் இன்னைக்கு வந்து ரொம்ப பசி, சரி நார்மலாக நம்ம சாப்பாடு தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம், இன்னைக்கு ஒரு நாள் இந்த கடையில் சாப்பிட்டு பார்ப்போம்னு தான் நான் அந்த கடைக்கு ஒதுங்கினேன். அதுவும் அந்த அம்மா வந்து வைக்கிறாங்கல்ல சிவப்பு கலராக, அது ஏதோ மிளகா சட்னி போல இருக்கு, அந்த மாநிலத்து ஸ்பெஷல் போல இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போன்ட்டு ஒரு 3 சப்பாத்தி மட்டும் சொன்னேன். அவங்களும் போட்டு என் கையில் கொடுத்தாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 3 மணிக்கு மேலே போனனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பக்கத்தில் இந்த ஐயாவும் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அவர் 2 சப்பாத்தி வாங்கியிருக்காரு போல இருக்கு, நல்லா தான் இருக்கும் போல இருக்கு. அவரும் வந்து ரெகுலர் கஸ்டமர் நினைக்கிறேன். ரெண்டான்னு கேட்டாரு. அந்த அம்மாவும் ஆமான்னு சொன்னாங்க. சரி, நான் வந்து ஒரு 3 கொடுத்தனால வேக வேகமாக சாப்பிட்டேன். ஏன்னா வந்து சின்னது தான், 10 ரூபாய்க்கு வந்து இவங்க கொடுக்குறாங்க. அது நல்லா தான் இருக்கு. அதில் வந்து ஒரு காராமணி போட்டு ஒரு குழம்பு வைஸ் கொடுக்குறாங்க. அது வந்து செம டேஸ்ட்டாக இருந்தது. அந்த சிவப்பு கலர் சட்னி அதை விட அல்டிமேட்டாக இருந்தது. அதோட சுவையில் நான் ரொம்பவே சொக்கி போயிட்டேன். சரி, மறுபடியும் ஒரு 3 வாங்கி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு செக் பண்ணலான்ட்டு மறுபடியும் ஒரு 3 கேட்டேன். அந்த அம்மாவும் சளைக்காமல் வச்சாங்க. அது கூட வெங்காயமும் வச்சாங்க. ஏன்னா அவங்க ஃபுட்டு வந்து அது மாதிரி தான் சாப்பிட்ணும். சரி கொடுங்க ஒரு 3 மறுபடியும் வாங்கி சாப்பிட்டேன். செமையாக இருந்தது. எவ்வளோன்னு கேட்டேன், 60 ரூபான்னு சொன்னார். ஏன்னா நான் 6 சாப்பிட்டேன். ரொம்பவே திருப்தியாக இருந்தது. வட மாநில தம்பதிகளாகவே இருந்தால் கூட இந்த மாதிரி உழைச்சி சம்பாரித்து சாப்பிட்ற இந்த தம்பதிக்கு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.